நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்திய பெருமான் பாதம் தொட்டு வணங்கி, வாழும் சித்தர், கலியுகம் அறியா மகா சித்தர், சிவமகா சித்தர், வாலை சித்தரையா திருப்பாதம் தொட்டு வணங்கி, பாம்பாட்டி சித்தரையா திருப்பாதம் தொட்டு சிவப்பரம்பொருள் பாதம் தொட்டு வணங்கி, 33 முக்கோடி தேவர்களின் பாதம் தொட்டு வணங்கி, சக்திமார்களின் பாதம் தொட்டு வணங்கி, ஐயா கொங்கு தேசத்தில் கிளைச்சபையை வளர்க்குறதுக்கு பிரபஞ்ச பணி செய்தோம். உங்கள் தலைமையில் இந்த பணியை விரிவு பண்ணி எப்படி பண்ணுறதுங்கிறது நீங்கள் சொல்லணும். அந்த கிளையாசான் விநாயகர் பெருமான் அருளாசியோடு உங்கள்கிட்ட இந்த வினா வைக்கிறோம். பிரபஞ்ச பணி அடுத்த பணி என்ன எங்களுக்கு? என்னுடைய வாழ்நாள் வரைக்கும் பிரபஞ்சத்துக்கே பணி செய்யணும், வேறு எந்த பணியும் செய்ய வேண்டாம்னு நான் நினச்சிட்ருக்கிறேன். அதுக்கு உங்கள் ஆசி வேணும்.
தென்பொதிகை மலைத்தொடரின் இணைய நிலை தொடராய் ஆற்றல் கொண்டு அமர்ந்த தலமதிலிருந்து ஏற்றமிகு பிரபஞ்ச தொடர்பால் புண்ணிய நிலைப்பாட்டு இணை தொடர்பால் சபை நாடி வந்து நற்சீடனாய் அமர்ந்திருக்கும் உமக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி, ஏற்றம் எதுவென்று உணர்ந்து ஏற்ற நிலை கொள்வதற்குரிய நிலை எதுவென்று உணர்ந்து தான தர்ம கைங்கரிய புண்ணிய நிலையே ஒருவனுடைய கர்ம வினைகளை அகற்றும் என்ற உள்ளூர உள்ளூர அதனை ஆராய்ந்து தான நிகழ்வில் தம்மை இணைத்து பிரபஞ்ச அகத்திய மகா வாலை சித்த சபையோடு இணைந்து அந்நாமம் தனில் உயிர் வைத்து அந்நாமத்தினை உயர்வாக வைத்து முன்வைத்து நடத்துகின்ற அன்னதான நிகழ்விற்கு அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி, வாலை சித்தனை குருவாக எண்ணி வணங்குகின்ற நிலைதனில் நீர் கூறிய அத்துணை பாத சுவடுகளும் அச்சுவட்டில் அடங்கிவிட்டனே என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றார்.
அகத்தீசாய நம, அகத்தீசாய நம, அகத்தீசாய நம.
ஒரு குருவை ஒருவன் இறையாக வணங்குகின்ற பொழுது எத்துணை பாதங்களின் நாமங்கள் கூறிய பொழுதும் அவன் வணங்கும் முதல் நாமத்திற்குள் அத்துணை பாத நாமங்களும் அடங்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
அகத்தீசாய நமக.
சிவமகா வாலைச்சித்தன் என்றால் யார் என்று அகத்தியன் யாம் உள்ளூர விளக்கினோம். அவ்வாறு சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆற்றலை அவ்வாலைச்சித்தன் பிம்பம் தாங்கிய சித்தனே இன்னும் முழு நிலை உணராத நிலையில் இத்தகைய ஆற்றல் என்றால் முழுநிலை என்னவென்று அகத்தியன் உரைத்த பிறகு இச்சபை எவ்வாறு காட்சி தரும் என்று அனைவரும் உணர்ந்து கொள்ளுங்கள்.
அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.
அவ்வாறு முதல் நிலை, தொடக்க நிலை, துவக்க நிலை, ஆதி நிலையிலே இத்தகைய ஆற்றல் என்றால், ஒரு சீடன் ஆதிசிவ சூட்சம நூல் தாங்கி ஒவ்வொரு பூஜைகளிலும் உரைத்து கொண்டிருக்கும் இந்நிலை இனிவரும் காலங்களில் ஒவ்வொரு பூஜை நாட்களிலும் இருவேறுபட்ட சீடர்கள் அமர்ந்து ஆசிகள் கூறும் நிலை தொடரும், நடக்கும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அது வெகு விரைவில் நடந்தேறும். அற்புதமாய் அனைவரும் அதற்குரிய தகுதிகளை பெறாமல் அகத்தியன் உறங்க மாட்டான் இச்சபையில்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சம்மட்டி அடிபோல் பக்குவப்படுவதற்கு ஒரு உலோகத்திற்கு எத்துணை அடிகள் தரப்படுகின்றதோ அத்துணை அடிகளும் அகத்தியன் கரத்தில் இருக்கும் தண்டத்தின் மூலமாக சிவமகா வாலைச்சித்தன் அடிப்பான். அத்தகைய அடிதனை பெற்றுக்கொண்டு உபதேச நிலைகளை பெற்றுக்கொண்டு எவன் ஒருவன் வளைந்து நெளிந்து அத்துணை சாட்டை அடிகளுக்கும் ஒருவன் துழண்டு கொண்டு உழன்று கொண்டு சபையில் அமர்ந்திருக்கின்றானோ அவன் ஓர் நாள் அகத்தியனாய் மிளிரும் காலம் நடக்கும் என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அதனையே பிரபஞ்ச மகாசபை தன்னுடைய முதல் குறிக்கோளாய் கொண்டிருக்கின்றது. சபையாளும் ஆசானுடைய குறிக்கோள் யுகமாற்ற நிகழ்வு. ஆனால் சபை வாழும் சீடர்களை அகத்தியனாக மாற்றாமல் விடமாட்டோம் என்பது 18 சித்தர்களினுடைய சூளுரை.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
ஏன் அத்தகைய நிலை பெற வேண்டும் என்றால் இத்தகைய நிலை பெற வேண்டும் சீடர்கள். யுகமாற்ற நிகழ்விற்கு சித்தனோடு இணைய வேண்டும் என்றால் அவன் சித்தத்திற்குள்ளிருக்கும் இறையை உணர்ந்து சித்த சபையோடு இணைய வேண்டும் என்று அகத்தியன் உணர்த்துகின்றோம். அவ்வாறு இணைந்தவனாய் துணை நிற்பவனாய் உள்ளூர உணர்ந்தவனாய் வந்து அமர்ந்த சீடனே அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றான். எமது அடுத்த பணி என்ன? நீர்தான் கேட்டுவிட்டீரே 50 200ஆக வேண்டும் என்று. அதற்கும் அகத்தியன் அனுமதி தந்தாகிவிட்டது. இனி 200 2000ஆக மாற வேண்டுமா? 2000 20,000ஆக மாற வேண்டுமா? அதற்கும் அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
அது நிகழ்ந்தேறும் நடந்தேறும் நிச்சயமாய். தான தர்ம கைங்கரிய நிலைக்கு இறுதி நிலை என்ற நிலையே அல்ல. எவன் ஒருவன் தானமும் தர்மத்தையும் ஒன்று என்று என எண்ணி ஒருவன் இத்தகைய பிரபஞ்சத்திலே சபையோடு சார்ந்து வலம் வருகின்றானோ அவன் நிச்சயமாய் அவனுடைய மைல்கல் என்பது வெகு தொலைவில் அல்ல, அவன் அருகிலே உள்ளது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்ற நாமத்தினை முன்வைத்து சிவமகா வாலை சித்தனை குருவாக நினைந்து கொண்டு ஆற்றுகின்ற அத்துணை சிவப்பணிகளுக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக.
கிளைச்சபை ஆசானாய் விநாயகப் பெருமானை கூறி தன்னை தாழ்த்தி தானும் அச்சபையில் ஒரு சீடன் என்று உரைக்கின்ற உரை இருக்கின்றதே, இது வாழ்த்துதல் பெற வேண்டிய உரை என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சபைதனிலே சித்தன் சபையாசானாக இருந்த பொழுதும் இச்சபையை ஆள்பவன் அகத்தியனே என்று உரைக்கின்றானே, அவ்வுரை போல் ஆசானாய் நீர் அமர்ந்த பொழுதும் ஆசானாய் விநாயகப் பெருமானை உரைத்திட்ட உரை இருக்கின்றது. நீர் ஆசான், யாம் அகத்தியன் ஒத்துக்கொள்கின்றோம். உமது அடக்கம், உமது அருள் அடக்கம், ஆன்மீக அடக்கம் விநாயகப் பெருமானை ஆசான் என்று உரைத்தது வாழ்த்துகின்றோம். இதுவே ஒரு மனிதன் உயர உயர வளர்வதற்குரிய அற்புதமான ஒரு பக்குவ நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். வந்தமர்ந்த காலம் முதல் படிப்படியாய் சித்தன் சொல் கேட்டு, அகத்தியன் உரை கேட்டு, உபதேச நிலை கேட்டு தன்னை ஒரு சித்தனாக மாற்றி வந்து கொண்டிருக்கின்ற அற்புத நிலை பெற்ற சீடனுக்கு அகத்தியன் அத்துணை நிலைக்கும் ஆசிகள் வழங்கி யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம். உமது உறவுகள், சொந்தங்கள், பந்தங்கள் யாவும் உமை வாழ்த்தி நிற்கும் காலம் ஓர் நாள் வரும். இவன் போல் எம் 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 குடும்ப நிலையில் எவனும் இல்லை என்று வாழ்த்தி வணங்கி பின்வருகின்ற காலங்களும் வரும். அறம் செழிக்கும், இல் அறம் செழிக்கும், இல்லறத்தோடு நல்லறம் துறவரமும் செழிக்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். கண்களில் இருந்து வரும் தாரை, நீர் தாரைகள், அது உமது ஆனந்த நிலையிலிருந்து வருகின்ற நீர்த்தாரைகள், அது கீழ் விழுகின்ற பொழுது பிரபஞ்சம் சுத்தமடையும் என்று ஒவ்வொரு சீடன் கண்களில் இருந்து வருகின்ற நீர் தாரைகளும் அதுவே என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். வெகு விரைவாக சச்சங்க நிகழ்வுகள் நடத்தி, கோவை மண்டலத்திலே சச்சங்க நிகழ்வு நடத்தி உமை சார்ந்தோரின் இணையோரும் இணைந்த மற்ற கிளை சபைகளையும் உருவாக்குவதற்குரிய ஆசிகளையும் அகத்தியன் வழங்கி அமர்கின்றோம். சுப நிகழ்வாய் சித்தனி.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. எல்லாருக்கும் உங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க, எதுனாலும் செய்யலான்ட்டார் அகத்திய பெருமான். பயப்படாமல் செய்யுங்க, இறைவன் கூட இருப்பார். ஓம் அகத்தீசாய நமக. வேற யாருக்கு ஆன்மீக கேள்விகள்?